ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீழே ஒரு கிளை வந்து நம்ம கட் பண்ண இருக்கிறது தெரியும். இப்போ நான் தள்ளி தான் எடுக்கிறேன். ஏன்னா அந்த இடத்துல கட் பண்ண தேன் கூடு லாஸ்ட் இதில் ஒரு ஷார்ட் ஒன்று போட்டிருப்போம், தேன் கூடு கட்டியிருந்ததுன்னுட்டு. அது அந்த கிளை விளிம்பு ஃபுல்லாக இருந்தது. சரி, நெக்ஸ்ட் டைம் அதே இடத்துல வந்து கட்டுன்றதுனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எடுத்துட்டேன். ஏன்னா என்ட்ரன்ஸ் நான் காமிச்சிருப்பேன், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே தான் அந்த மரம் வச்சுருக்கிறதுனால எனக்கு அது பயந்துட்டு நாங்கள் கட் பண்ணிட்டோம் அந்த ஒரு கீழ் கிளையை மட்டும். அதுக்கு அடுத்தடுத்த கிளையிலெல்லாம் பாருங்கள். அப்படியே இது வந்து சீத்தாப்பழ மரம்னு சொல்லியிருப்பேன் நான். இங்கே பாருங்கள், அதனுடைய பூ வந்து பாருங்கள் எப்படி இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாதவங்களுக்கு இது அது பூ பாருங்கள், இப்படி தான் இருக்கும் அது பூவு. இப்போ அப்படியே வாங்க நம்ம பார்க்கலாம். இதில் நிறைய குட்டி குட்டியாக காய் நல்லா வந்திருந்ததுங்க. இங்கே பாருங்கள், இது மேலே அந்த இது மறைஞ்சிருக்குது, தெரியுதுங்களா? அப்புறம் இங்கே பாருங்கள், இது ஒரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதாக வந்தது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இதாக வந்தது. அதுக்கப்புறம் இங்கே இது வந்து குட்டியோண்டாக இருந்தது, இப்போ இந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு. அப்புறம் அந்த சைடில் ஒன்று அங்கே இருக்குது, இதை பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. இன்னும் ஒன்று கூட இருக்கும், எங்கேன்னு தெரியல, மறைஞ்சிருக்குது, நம்ம பார்க்கும்போது தெரியாது. அந்த சைடு மேலே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சீத்தாப்பழ மரம். அப்புறம் அப்படியே இந்த சைடில் பார்த்தா இங்கே பாருங்கள், மாதுளம்பழம். இப்போ காய் இதில் நல்ல காய்ங்க திரண்டு நல்லா பெருசாக வருங்க. இப்போ நாங்கள் க கீழே வெட்டிட்டோம், கிளையெல்லாம் வெட்டிட்டோம். இந்த பாருங்கள், இந்த சைடில் நம்ம கேட்டு சும்மா நாங்கள் டெம்ப்ரரியாக இதை போட்டு வச்சுருக்குறோம். இந்த பக்கம் வந்து மாதுளை மரம். இதில் தான் நம்ம இந்த ஜாதி கொடி இது பதியம் போட்டு வச்சது தான் நான் நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன் வீடியோவில். பாருங்கள், இந்த சைடில் மாதுளை மரம், இந்த பக்கம் சீத்தா மரம், அங்கே மருதாணி வச்சுருக்குது அப்படியே. Okay friends.